Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் thattai recipe தான். இது நம்ம aval வச்சு செய்யக்கூடிய thattai recipe, சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த thattai recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் அரை கப்பு அளவு aval எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுகள் எடுக்கிறீங்களோ அதே அளவுலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த பவுலில் எடுத்திருக்கேன், நீங்கள் கப்பில் கூட எடுத்துக்கலாம். அதே பவுலில் அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்து ரெண்டையும் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி ஜலிச்சுக்கோங்க. நீங்கள் டம்ளரில் அளந்தாலும் சரி அதே அளவுலேயே நீங்கள் அளந்துக்கோங்க. ஏன்னா இது கப்பிகள் இருக்கும், அதனால் நல்லா ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கப்பிகள் இருக்குது, அது நமக்கு தேவைப்படாது, தூக்கி போட்டுருங்க அங்கிட்டு. இதில் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு, இது நம்ம கடைகளில் வாங்கின பச்சரிசி மாவு தான், அதையும் சேர்த்துக்கோங்க. அதை நான் ஏற்கனவே ஜலிச்சு வச்சுட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கைகளில் லேசாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவுக்கு அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டானதாகவே பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து aval சேர்த்துருக்கோம், பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம், அதனால் தண்ணி நல்லா இழுத்துக்கும். நல்லா எந்த வடிவங்களில் வேணுமோ அந்த வடிவங்களால் பெருசாகவே நீங்கள் செஞ்சுக்கலாம். உருட்டிட்டு ஒரு வாழை இலையில எண்ணெயோ நெய்யோ தடவிக்கோங்க. தடவிட்டு மேலே ஒரு இலையை போட்டுக்கோங்க. இது விரிசல்கள் விழத்தான் செய்யும், பரவாயில்லை. இது நம்ம வந்து இதை மேலே ஒரு கிண்ணத்தை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்துடும். அதே கிண்ணத்துலேயே நம்ம ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்துடும். இது சுலபமானது, பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். thattai வந்து தட்டணும்னு அவசியமே கிடையாது. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக தட்டிக்கோங்க. இதே போலே மிச்சம் இருக்கிற மாவையும் எல்லாத்தையும் இதே போலே ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் எடுத்துருக்கிற அளவுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 thattai எனக்கு கிடச்சிச்சு. நம்ம போட்டு ஒன்று ஒன்றா தட்டணும்னு அவசியம் கிடையாது. இது இன்ஸ்டன்ட் thattai, beginners கூட நம்ம சுலபமாக செஞ்சிடலாம்.
ஆனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக மட்டும் தேய்ச்சிடாதீங்க. திக்காக தேய்ச்சிங்கன்னா உள்ளே வெந்து கொடுக்காது. எவ்வளோக்கெவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோக்கெவ்வளோ மெலிசாக தட்டிடுங்க. இதே போலயே எல்லா மாவையும் செஞ்சு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எண்ணெயை காய வச்சுருங்க. எண்ணெயை காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். மிதமான தீயில் போட்டு பொரித்து எடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுங்க. நல்லா வெந்து கொடுத்த உடனே எடுங்க. நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக வரணும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் கருவேப்பிலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக பட்டர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வெண்ணெய் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா திருப்பி விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்த உடனே நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். நல்லா கலர் மாறி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கின உடனே எடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் வெந்து கொடுக்கும். இல்லைன்னா வெளியில் மட்டும் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நமத்து போன மாதிரி இருக்கும். எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி கலராக வந்த உடனே எடுங்க. ஏன்னா இப்போ மழை வேறு பெய்யுது இல்லையா, அவங்களுக்கு நல்லா கலர் மாறி வந்த உடனே எடுத்திங்கன்னா டப்பாவில் ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா இது ரொம்ப நாளைக்கு நல்லா மொறு மொறுப்பு தன்மை இல்லாமல் குறையாமல் அப்படியே இருக்கும். இல்லாட்டி சவுக்குன்னு ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி போயிடும், நமத்து போன மாதிரி போயிடும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி செவந்த உடனே எடுத்துருங்க. இதே போலயே எல்லா தட்டைகளையும் போட்டு பொரித்து எடுத்துருங்க. உங்களுக்கு மேலே புஸ்ஸுன்னு வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஃபோர்க் வச்சு கூட லேசாக அங்கங்கே லேசாக ஓட்டை போட்டு கூட லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஹோல் மாதிரி விழுகும். அதை அப்படியே நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். புஸ்ஸுன்னு வராது. அருமையான aval thattai தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோகுலாஷ்டமிக்கு நீங்கள் செஞ்சு சுவாமிக்கு நிவேதனமாக வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.